ஒரு சாமியார் இருந்தார். அவருக்கு காட்டில் போய் தவம் செய்து அந்த அந்த கதைக்கு பேர் சொன்னால் இறைவனை இறைவனை தேடிய தேடுவ தேடியவர் இறைவனை தேடியவர் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவருக்கு கடவுளை போய் காட்டில் போய் தவம் செய்து கடவுளை பார்க்கணுங்கிற ஒரு ஆசை. அதனால என்ன பண்ண, காட்டுக்கு கொஞ்சம் அடர்ந்த காடு, அந்த காட்டுக்கு உள்ளே போனால் வெளியே வர முடியாது. அப்படி ஒரு காட்டுக்குள்ளே போயிருந்து ஒரு பெரிய மரத்தில் உட்காந்து அப்படியே தவம் செய்கிறாரு. அந்த காட்டில் ஒரு வேடன் வசிச்சான். அவன் அந்த அவன் வந்து அந்த வழியாக வரப்போ இந்த முனிவரை பார்த்து, ஐயா ஏன் அந்த காட்டில் வந்திருக்கிறீங்க, இதில் பொல்லாமா சிங்கம் புலி சிறுத்தை கரடியெல்லாம் வரும் ஐயா, இதை ஏன் அங்கே வந்து உட்காந்துருக்கீங்களா, நான் இறைவனை பார்க்கணும், அந்த நாராயணனை பார்க்கணும், அதுக்காக நான் தவம் இருக்கேன் அப்படிங்கிறப்ப, ஐயா அதுக்கு இந்த வேறு இடமா பார்த்துருங்க, இது க பொல்லாத காடு, இந்த காட்டில் எந்த நேரமும் எப்பவும் பகலையும் எந்த மிருகம் வந்துக்கிட்டே இருக்கும், அதுவும் இந்த காட்டை விட்டு போகிறதுக்கு வழியும் உங்களுக்கு வழி கண்டுபிடிக்க கஷ்டம், அதனால் நான் சொல்கிறேன் கொண்டு கொண்டு உங்களை விட்டுறேன், நீங்கள் வெளியே வந்து கொஞ்சம் வேறு இடமா போய் பார்த்து நீங்கள் தவம் இருக்கேன்னா அவர் அதெல்லாம் புரிய முடியாது, நான் நாராயணனை பார்க்காம, அதுவும் நர நாராயணனை பார்க்காம நான் அந்த இடத்த விட்டு வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு இப்படி கண்ணை மூடிட்டு அப்படியே தவம் செய்கிறாரு. அவன் அந்த வேடன் வந்து ரொம்ப நல்லவன். அவன் சொல்கிறான், யார் இந்த இவருக்கு யார் எந்த மிருகத்தாலேயோ சிங்கத்தாலேயோ புலியாலேயோ ச கஷ்டம் உயிரிழந்துடக்கூடாதுன்னு பாவப்பட்டு, ஐயா நான் வந்து எவ்வளோ சொல்கிற கேட்க மாட்டேங்கிறீங்க, ஆ சரி உங்கள் உங்கள் கடவுள் எப்படி இருப்பார் சொல்லுங்கள், நான் தேடி பிடிச்சி கொண்டு வரேன் அப்படிங்கிறான். ஆனால் இவர் சொல்ல, அவர் நரசிம்ம அவதாரத்தில் இருப்பார், அதை தான் நான் பார்க்க ஆசைப்பட்றேன், ஏன்னா மற்ற ரூபத்தில் நான் அந்த நரசிம்ம அவதாரத்தை அதனால தான் இங்கே இந்த காட்டில் வந்து நான் தவம் செய்கிறேன்னா, அப்படி அது அது எப்படி இருப்பார் நரசிம்ம அவதாரம் எப்படி இருக்கும்னா, முகம் சிங்க முகமாக இருக்கும், உடம்பும் மனுஷனாக இருக்கும், அப்படிப்பட்ட கடவுள் தான் நரசிம்மர். அவரை பார்க்க நான் ஆசைப்படுறேன்னா சரி நான் போய் பா தேடி பார்க்குறேன், எங்கேயாவது இருந்தால் கா கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, பெரிய அந்த சொல்லி நீங்கள் எங்கே பத்திரமா இருங்க, பகலைக்கும் புலி வரும் சிறுத்தை வரும் யானை வரும், அதனால் சுற்றி பெரிய வேலி முளை கொண்டு கொண்டு அவர் இருக்கிற இடத்த சுற்றி அடைச்சி போட்டுட்டு நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லிட்டு தேடி போவோம். காலையிலே போனோம், தேடுறான் தேடுறான், காடு முழுக்க தேடுறான், சிங்க முகம் உடம்பு மனுஷ உடம்பு சிங்க முகம் மனுஷ உடம்பு நரசிம்மரான் நரசிம்மர் நரசிம்மர் சொல்லி சொல்லிட்டு தேடுறான், எங்கே இருக்கும் அந்த மாதிரி, எங்கே இருப்பார் எங்கே இருப்பார் கடவுளே நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லி தேடிக்கிட்டே அலையிறப்போ அவனுக்கே க இருட்டு போயிடுது, ரொம்ப நேரம் கண்டுபிடிக்க முடியல. ஒன்று ஒரு இடத்துல கடவுளுக்கே பார்த்தாரு, அவருக்கே பாவமாக இருக்குது இந்த வேடனை பார்த்தா, ஆனால் நம்ம யாருன்னு தெரியாமலே நம்மளை தேடி அலையிறானே அப்படின்னு என்ன பண்ணுறாரு, அவன் முன்னால் வந்து சிங்கர் முகத்தோட மனுஷத்தை வர்றாரு. வந்து என்னப்பா ஏன் என்னை தேடுற அப்படிங்கிறாரு. நீங்கள் தான் நரசிம்மரா, நீங்கள் தான் சிங்கமுகம் உடம்பு உள்ளவங்களா, உங்களை பார்க்கணும் ஒரு சாமியார் வந்து தவம் இருக்கிறாரையா, நீங்கள் அவர்கிட்ட வாங்க அப்படிங்கிறப்ப அவர் சரி நான் வரேன் நீ போ அப்படிம்பாரு. நான் நம்ப மாட்டேன், நீங்கள் வராமல் அப்படியே ஏமாற்றிட்டீங்கன்னா அதனால நான் உங்கள் கழுத்தில் கயிறை போட்டு கட்டி நான் இழுத்துட்டு போகிறேன் வாங்க, ஏன்னா பின்னால் நீங்கள் வரணும், நான் உங்களை கொண்டு போகிறேன்னு சொல்லி அந்த அந்த ந- நரசிம்மா அந்த கழுத்தில் கயித்தை கட்டி தோளில் வச்சு இழுத்துக்கிட்டு வராரு. இங்கே வந்தோடனே அந்த முனிவரோட சொல்கிறார், முனிவரே நீங்கள் தேடின மா- சாமியை நான் கொண்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. என்ன கொண்டு வந்து? ஆமாம், இதோ சிங்க முகத்தோட மனசு உடம்போட இருக்கார், இவர் தான் அப்படின்னா அவர். ஆமாம், அந்த முனிவருடைய கண்ணுக்கு தெரியல. எங்கே கொண்டு வந்திருக்கீங்க, என்னையா பார்க்குறீங்க, என்ன பார்க்குறீங்க, இந்த பாருங்க நான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, அவர் ஓடிடக்கூடாதுன்னு நான் கயிறை போட்டு கட்டி கொண்டு வந்திருக்கேன் பாருங்கன்னு அந்த கட்டின கயிறை கொண்டு வந்து காட்டுவார். அப்போ அந்த க அந்த கழுத்துக்கு முழுக்கிற அப்படியே இந்த விஷ்ணு சக்கரம் மட்டும் தெரியும், சக்கரமும் சங்கு சக்கரம் தெரியும். உடனே அந்த முனிவருக்கு தெரிஞ்சிடும், அடடா சங்கு சக்கரம் வச்சது நாராயணர் தானே. அப்போ இந்த வேடனுக்கு தெரிஞ்சிருக்கார், நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்காருன்னு அவர் கும்பிடுவாரு. நாராயணா எனக்கு உன்னோட ரூபத்தை காட்டக்கூடாதா, ஒரு வேடனுக்கு காட்டுற, எனக்கு காட்டக்கூடாது, நான் எவ்வளோ தவம் இருக்கேன் உன்னை பற்றிங்கிறப்ப அவர் சொல்கிறாரு, நீ சுயநலத்தோட இருக்கிற, ஆனால் சுயநலமே இல்லாமல் என்ன தேடி தேடி அலைஞ்ச வேடனுக்கு தான் நான் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சேன், உன் கண்ணுக்கு தெரியல. பொதுவாக நான் நம்மளை சுயநலத்தோடு இல்லாமல் மற்ற சிந்தனை இல்லாமல் தன் நம் ஒரே இறைவனோடு மட்டும் நினச்சிக்கிட்டு சேர்றவங்களுக்கு நான் தெரிவேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் அது காட்சி அந்த காட்சி கொடுத்து மறைஞ்சிடுறாரு. ஆனால் அந்த முனிவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த வேடனை பார்த்து உன்னால் நான் பெரிய பேரை பெற்றேன்னு சொல்லி அவனு அவனை பாராட்டி, இனிமேல் எனக்கு நான் காட்டில் தவம் செய்யலை, நீ நிம்மதியாக போ, நான் நான் காட்டுக்கிட்டு போகிறேன். அவனுக்கு போகிறதுக்கு வழி தெரியல. வேடனே கொண்டு ஊருக்கு விட்டுட்டு வேடன் சந்தோஷமாக போகிறான். ஆனால் வேடனுக்கு என்ன இந்த சா சாமியார் கண்ணுக்கு தெரியலங்கிற, என் கண்ணுக்கு தெரிஞ்ச சாமி ஏன் அவங்க கண்ணுக்கு தெரியாமல் போச்சுங்கிற விவரம் தெரியாமல். ஏன்னா கடவுள் வந்து சுயநலம் இல்லாமல் உண்மையான அன்போட அந்த அந்த எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் சேர்றவங்க முன்னால் தான் தெரிவாருங்கிறத அந்த வேடன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.